அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி சார்பாகவும் kuwait நாட்டின் தளபதியார் பேரவையின் சார்பாகவும் வருகின்ற 3/1/2025 அன்று திராவிட மாடல் அரசின் நாயகன், உலகத் தமிழர்களுடைய போற்றுதலுக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களுடைய 3.5 ஆண்டு சாதனை விளக்க மாநாடு. அந்த மாநாட்டின் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட அமைப்பு செயலாளர் எங்களுடைய ஆருயிர் அண்ணன் RS Bharathi அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அந்த தருணம் ஏழைகளின் எழுச்சி நாயகன் தளபதியார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அன்பு சொந்தங்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அந்த மாநாட்டை சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.